ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான கார தோசை. சீரியஸாக ஒரு முறை இந்த கார தோசையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா டெய்லியுமே செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான கார தோசை. பட் செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைனா நீங்கள் இந்த இடத்துல பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு நாலஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், அதாவது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளியை தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கெட்டியாக பிணைஞ்சி அந்த பல்ப்பை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக காரத்துக்கு தேவையான அளவு மிளகா. நான் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகா ஒரு ஆறுலேருந்து ஏழு மிளகா ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த காஷ்மீரி மிளகாவோட காரம் பத்தாதுன்னா இதில் கூட சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகா இல்லைன்னா சாதாரண மிளகாவே நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்மளோட மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அடுத்ததாக தோசைக்கல் வச்சுட்டு நல்லா தாராளமாக பெரிய சைஸில் தோசை போட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா கார தோசைக்கு நல்லாயிருக்கும். இந்த தோசை மாவு ரெசிபி உங்களுக்கு வேணும்னா ஷார்ட்ஸில் நான் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. தோசை மாவை ஊற்றி முடிச்சதுமே கேஸ் ஃப்ளேமை சிம் பண்ணிடுங்க, அப்படி இல்லைனா கருகிரும் தோசை. லைட்டாக தோசை வெந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சட்னியை இதுக்கு மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ, நான் பார்த்தீங்கன்னா பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய், நெய், இந்த மாதிரி எதை வேணுமோ நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு தோசையை எடுத்துகிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த கார தோசை ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.